கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சிலுவை தியான செய்திக்குள்ளாக உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்பது டேனியல் ராஜாக நானும் பாஸ்டர் சீலா டேனியலும் பாஸ்டர் கிறிஸ்டி அவர்களும் அன்போடு கூட இந்த செய்திக்குள்ளாக வாழ்த்தி வரவேற்கிறோம். இயேசு கிறிஸ்து வாலிப மரணத்தை வெறுக்கக்கூடியவராக இருக்கிறார். வாலிபர்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து இருக்க வேண்டும் என்று இயேசு பிரியப்படுகிறார். இயேசு ஒரு முதியோரை உயிரோடு எழுப்பியிருந்தா அவர்கள் இந்த பூமியிலே அநேக பூமியில அவர்களுடைய நாட்கள் வாழ்ந்திருப்பாங்க. அவர்கள் சில சொற்ப காலம்தான் வாழ்வாங்க. அவர்களால பெரிய காரியங்களை சாதிக்க முடியாது. அதனால் தான் இயேசு கிறிஸ்து வேதத்திலே நறுக்கென்று வாலிபர்கள் 3 பேரை உயிரோடு எழுப்புனதை வேதத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது. வேதத்திலே நாம் பார்க்கிறோம். யவீருவினுடைய மகள் Jairus daughter, Luke chapter 8 verse 40 to 56. லூக்கா 8வது அதிகாரம் வசனம் 40 முதல் 56 12 வயதுள்ள யவீருனுடைய மகளை இயேசு உயிரோடு எழுப்பினார். ஹல்லேலூயா. பாருங்க, என்ன பார்த்தீங்கன்னாக்க, அப்ப அருமையான ஒரு தேவாலயத்துடைய தலைவராக இருந்த அந்த யவீருனுடைய மகளை உயிரோடு எழுப்பினார் என்று நம்ம பார்க்கிறோம். இரண்டாவதாக the widow son of Nain, நாயினூர் விதவனுடைய மகனை இயேசு வாலிபனே எழுந்திரு என்று சொல்லி லூக்கா 7வது அதிகாரம் வசனம் 11 முதல் 17 பார்க்கிறோம். Luke chapter 7 verse 11 to 17 பார்க்கின்ற பொழுது ஒரு வாலிபனை, யங் மேனை வந்து இயேசு பாடையில கொண்டு போய் செல்றாங்க. இயேசு என்ன பாடையை தொட்டு, வாலிபனே நீ எழுந்திரு, நீ வாழ்ந்திருக்க வேண்டும், இந்த பூமியிலே உன்னுடைய நாட்களுக்கு முன்பதாக காலத்திற்கு முன்பாக நீ மரிக்க வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் என்ன, சர்வ வல்லமையுள்ள தேவன் மனிதனை உருவாக்கியவர், நான் இந்த பூமியிலே உலாவிக் கொண்டிருக்கிறேன், நான் உனக்கு ஜீவனை கொடுக்கிறேன் என்று சொல்லி இயேசு மரித்த வாலிபனை, நாயினூர் விதவையினுடைய மகனை உயிரோடு எழுப்பினார் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதே போல லாசருவை யோவான் 11வது அதிகாரம் வசனம் 1 முதல் 44, John chapter 11 verse 1 to 44 அதில் பார்க்கின்ற பொழுது அங்கே இயேசுக்கு மிகவும் பிரியமான என நண்பன் தான் அந்த யங் மேன் லாசரஸ். அந்த லாசருவை இயேசு என்ன செய்தாரு? ஏன்னா அந்த லாசரஸை இயேசு உயிரோட எழுப்பினார் என்று பார்க்கிறோம். மரித்து 4 நாள் ஆகிவிட்டது. ஆனாலும் ஆண்டவர் அவனை உயிரோடு எழுப்பி மார்த்தாள் மரியாள் அவருடைய சகோதரியிடத்தில் ஏன்னா அவர் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா.
ஏன் இயேசு வாலிபர்களை எழுப்பினார் என்றால், வாலிபனே நீ மரிக்க தேவையில்லை, வாழ்ந்திருக்க வேண்டும். இந்த பூமியிலே அரிய பெரிய காரியங்கள், உனக்கு ஒரு புதிய வாழ்க்கை இந்த பூமியில் இருக்கிறது. Symbol of new life. அதுதான் ஆண்டவர் வாலிபர்கள் உயிரோடு எழுப்பினார். அவர்கள் இந்த பூமியிலே தலைவர்களாக, குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக, அரிய பெரிய காரியங்களாக கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யக்கூடிய வாழ வேண்டும். அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? ஒரு நியூ பிகினிங், நியூ லைஃப் அவர்களுக்கு, வாலிபர்களுக்கு கொடுக்கும்படியாய் உயிரோடு எழுப்பினார் என்று பார்க்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பவர் ஆஃப் டெத், அதாவது மரணத்தின் அதிபதியாய சாத்தானை அவர் என்ன செய்ய விழுங்கடித்து மரணத்தின் மேலே தனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை காண்பிக்கும்படியாய், டெமான்ஸ்ட்ரேட் பண்ணும்படியாக இயேசு மரித்த வாலிபர்களை உயிரோடு எழுப்பினார். பின்பாக அவரும் உயிரோடு எழும்ப போகிறார். அதனாலே மரித்த, ஏன்னா மரணத்தின் மேல் தனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை காண்பிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து மரித்த வாலிபர்களை உயிரோடு எழுப்பினார். எல்லாவற்றுக்கும் மேலாக பார்க்கின்ற பொழுது கம்பாஷன், அதாவது அந்த பெற்றோர்கள், அந்த பார்த்தீங்கன்னாக்க யவீருவினுடைய மகளை இழந்து தெரிந்த அந்த அவனுக்கு ஒரு மகளாக இருந்திருக்கலாம். அந்த தகப்பனாருடைய அந்த உள்ளம், பெற்றோர்களுடைய உள்ளம் எவ்வளவு கலங்கி இருக்கும். அவர்கள் மேல் மனதுருகி மனம் இறங்கி ஒரே ஒரு பிள்ளை வச்சிருந்திருப்பாங்க. அந்த பிள்ளையும் அவங்க இழந்துட்டாங்கனாக்க அவங்களுடைய நம்பிக்கை, எதிர்காலம், தங்கள் எல்லாமே அந்த பிள்ளைகள் மேல் வைத்திருப்பாங்க. அதை போக்கும்படியாக மனதுருகினார். மனம் இறங்கி மனதுருகி அந்த வாலிப பிள்ளைகளை உயிரோடு எழுப்பினார். அந்த தாய் பாருங்க, விதவை தாய்க்கு ஒரே ஒரு மகன் தான். அந்த மகன் மரித்து போன அந்த முழு நம்பிக்கை, கணவர் இல்லை, இந்த பையன் தான் தன்னை ஏன்னா எதிர்காலத்தில் பார்த்து கொள்வான் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அதனால தாயாருடைய அந்த மனம் கலங்காதபடி அவர் ஒரு கம்பேஷனாக மனம் இறங்கி அந்த தாயாருடைய நாயின் ஒரு விதவையினுடைய மகனை உயிரோடு எழுப்பினார். லாசர் ஒரு வாலிபன். சகோதரிகள் அப்படியே என்ன ஆண்டவரே நீ இருந்தா ஆயிருக்குமான்னு சொல்லி ஆண்டவர் மேலே அவங்க வருத்தப்பட்டாங்க. 3 நாள் 4 நாள் 40 நாள் ஆனாலும் ஆண்டவர் உயிரோடு எழுப்பி கொடுப்பார். மண்ணிலிருந்து உருவாக்கின இந்த மனிதனை உருவாக்கினவருக்கு நாட்கள் வந்து ஒரு பெரிய காரியம் அல்ல, புரியுங்களா? புழுவிலிருந்து கூட ஆண்டவர் என்ன செய்வாரு? மனிதனை உருவாக்கி கொடுப்பார். ஹல்லேலூயா. ஏன்னா அண்ட சராசரங்களை படைத்தவர் அவர். ஹல்லேலூயா. அதனாலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஏன்னா இயேசு மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழும்பினார். மரணத்தில் இருந்தவர்களை உயிரோடு எழுப்பினார். அதான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அதனால் தான் இயேசு ஒரு வாலிபன், 33 வயது வாலிபன் என சிலுவையிலே ஏன் தொங்கினார் என்றால், இன்றைக்கு இருக்கிற வாலிபர்களே நீங்க மரிக்க தேவையில்லை, பாவத்திலிருந்து நான் உங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறேன். வாலிபனே எழுந்திரு, நீ எப்படிப்பட்ட பாவத்தில் இருந்தாலும் எழுந்திரு என்று இன்றைக்கு இயேசு வாலிபர்களை நோக்கி அறைகோல் விடுகிறார். உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை நான் கொடுக்க விரும்புகிறேன். இந்த சிலுவை தியான நாட்களிலே கூட இயேசுவின் பாடுகளை தியானித்து, சிலுவை மரணத்தை தியானித்து கொண்டிருக்கிற வேளையில் கூட என வாலிபர்களை உங்களுக்கு ஆண்டவர் அறைகோல் விடுக்கிறார். எழுந்திரு வாலிபனே, எழுந்திரு, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, என்னை நோக்கி பார், நான் உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்க விரும்புகிறேன் என்று சொல்கிறார். அவருடைய சத்தத்தை கீழ்ப்படிந்து வாழ்க்கை ஒப்பு கொடுங்க. வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.